Dholikas Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.
Disney plus Hotstar, Navi Studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஸ்டாலின் தனக்கு வேண்டிய அதிகாரிகளை தான் அவங்க வைப்பார். அந்த அதிகாரிகள் ஸ்டாலினுக்கு வேண்டிய அரசியலை தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த அரசியல் ஸ்டாலின் வர்சஸ் சீமான். சீமான் இப்போ தான் அதை புரிஞ்சு அதை அடிக்கிறாரு. கலைஞர் அடிக்கிறாரு, ஸ்டாலின் அடிக்கிறாரு. ஸ்டாலினுக்கு ஒரு ஆளா அந்த அதிகாரி நிற்கிறாருங்கிறது தான் சீமானோட வெர்ஷன். சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான் இதுல சீமானுக்கு கிரெடிட்டே தவிர வருண்குமார் அருண்குமார் அந்த போலீஸ் ஆஃபீஸர் மோதுறது வேஸ்ட்டு. அவர் வந்து இன்னைக்கு லாண்ட் ஆர்டரை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போட்டாருன்னா அவருக்கு எந்த பவரும் இல்லாமல் இருக்கும். அது ஸ்டாலின் நினைச்சா முடியும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் தான். விஜயலட்சுமி லாபம் தான், வீடியோ வெளியிடுறது லாபம் தான். இப்படி ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டி வந்ததில்லை. விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு லாபம் தான். விஜய் ரெண்டு பணக்கார டைரக்டர் இருக்க மகன், சீமான் ஏழையா இருந்து எழும்பி வந்த ஒருத்தர், அவர் கன்சிஸ்டன்டான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவர், விஜய் இன்கன்சிஸ்டானவர். இப்படி பல அம்சங்கள் வெளியே வரும்போது விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு லாபம் தான். சீமான் அவருக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து பெரிய பப்ளிசிட்டி ஊடகத்தில் கொடுக்க மாட்டாங்க. சீமானுக்கு அஞ்சு சதவீதம் போட்டாங்க. நான் ரெண்டு மடங்கு மேலே வருவார் சீமான்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டு மடங்கு மேலே வந்துட்டாரு. பார்லிமெண்ட்லேயே ரெண்டு மடங்கு வந்தாருன்னா சட்டமன்றத்தில் மூணு மடங்கு வருவாருன்னு சொன்னேன். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல மாயாவதி சாதிக்காத, அகாலிடல் சாதிக்காததை, பிஆர்எஸ் சாதிக்காததை சீமான் சாதிச்சாருன்னு மோடி பார்க்குறாங்க, அமித்ஷா பார்க்குறாங்க. இந்த அண்ணாமலை எடப்பாடி அந்த சண்டைக்குள்ள அந்த வார்த்தைக்குள்ள நான் சொல்ல மாட்டேன். அது நன்னா பை பிசினஸ் நன்னா பை பாதரேஷன் அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். பட் இதோட பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் என்ன, பொலிட்டிக்கல் ரிப்பர்கஷன்ஸ் என்னங்கிறத சொல்லுவேன். இதுல வந்து சீமான் வர்சஸ் ஸ்டாலின்ங்கிறத சீமான் இப்போ நரேட்டிவ் செட் பண்ணது இதுதான் சீமானுக்கு பெரிய பிளஸ். சீமான் கரெக்டா போயிட்டு இருக்காரு, சரியான பாதையில போயிட்டு இருக்காரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான், வருண் ஐபிஎஸ் இவங்க இருவருக்குமான மோதல்ன்றது இப்போ ஒரு உச்சம் பெற்றிருக்கு. சோசியல் மீடியால ரொம்பவே பேசும் போடுற ஒரு டாபிக்கா இருக்கிறது இவங்களோட விஷயம்தான். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அது என்ன என்ன விஷயம்ன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
பொதுவாக எல்லா காவல்துறை அதிகாரிகளும் லா அண்ட் ஆர்டர்லேருந்து ஷைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒருக்கா எலெக்ஷன் கமிஷன் வந்து சில ஆட்களை மாற்றணுன்னு கொடுக்கும்போது வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து தென் சென்னையில் டெப்டி கமிஷனராக இருந்த சைலேந்திர பாபா நார்த் மெட்ராஸுக்கு போ போட்டிருந்தார். அப்போ கலைஞர் விட்ட அறிக்கை, அம்மாவும் சின்னம்மாவும் தங்களுக்கு பிடிச்ச போலீஸ் ஆஃபீஸரை சென்னையை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டாங்கன்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தார். இது கலைஞருக்கு அறிக்கை, அந்த அறிக்கை இருக்குது. அப்போ சைலேந்திர பாபு ஜெயலலிதாவுக்கு குட் புக்கில் இருந்து லா அண்ட் ஆர்டரில் இருக்கிறாருங்கிறதான் கலைஞர் சொல்கிறதோட ஒரு அர்த்தம். அதே மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சைலேந்திர பாபு எம்ப வால்டர் தேவாரம் எண்பத்தொம்போதில் வரும்போது அவர் டெபுடேஷனில் நார்த் ஈஸ்ட்டுக்கு பண்ணிட்டாங்க. அது பிறகு கேபி கந்தசாமி நாங்கள் அதை பிரச்சனையாக்கி நாடார் திறமையான நாடார் காவல்துறை அதிகாரிகள் லாண்ட் ஆர்டர் கலைஞர் கொடுக்க மாட்டாரா, என்ன நாடார்னா அவருக்கு விரோதமானு சொல்லும்போது கேபி கந்தசாமி அதில் தலையிட்டு திரும்ப அவர் இங்கே வந்தார். ஸோ லாண்ட் ஆர்டரில் இருக்கிறது ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஒரு முக்கியமாக கருதுவாங்க. லாண்ட் ஆர்டர்ல தான் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும். லாண்ட் ஆர்டர் இல்லாத ஒரு கிடைச்சதுன்னா அது மாயா பசார் மாதிரி எங்கேயாவது தூக்கி போட்டுருவாப்புல. எம்ஜிஆரே மோகன்தாஸை வந்து டிஜிபியாக ஆக்கும்போது வந்து எல்என் வெங்கடேசன் இந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, இப்போ இந்த ஒரு ஹெல்த் செக்ரட்டரியாலாம் இருந்தாங்க இல்லையா, அவங்க அப்பா அவங்க வந்து ஒரு டம்மி போஸ்ட்டுக்கு அவங்கள தள்ளினாங்க. பியூலா பியூலா அந்த பியூலா வெங்கடேசன் அவங்க டம்மி போஸ்ட்டுக்கு தள்ளினாங்க. தென் நியூட்டன் தேவ சாயன்னு ஒரு இது இருந்தார், அவரை டம்மி போஸ்ட்டுக்கு தள்ளினாங்க. மோகன்தாஸ் பெரிய intelligent, super cop, highly intelligent. நம்ம மோகன்தாஸ் பீங்க நாயர், அவருக்கு திறமையை நம்ம குறைச்சி எங்கேயும் மதிக்கிட முடியாது. பக்கா இன்டெலிஜென்ட், பக்கா பிரில்லியன்ட்டு. அவர் எம்ஜிஆருக்கு கான்ஃபிடென்ட்னு அவரை வந்து எம்ஜிஆர் வந்து டிஜிபியாக வச்சார். இப்படி ஸ்டாலின் தனக்கு வேண்டிய அதிகாரிகளை தான் அவங்க வைப்பார். அந்த அதிகாரிகள் ஸ்டாலினுக்கு வேண்டிய அரசியலை தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த அரசியல் Stalin versus Seeman, it is Stalin versus Seeman.
இன்டைரக்டா தாக்குறாரு சீமான.
Seeman இப்போ தான் அதை புரிஞ்சு அதை அடிக்கிறாரு. கலைஞர் அடிக்கிறாரு, ஸ்டாலின் அடிக்கிறார். ஸ்டாலினுக்கு ஒரு ஆளா அந்த அதிகாரி நிற்கிறாருங்கிறது தான் சீமானோட வெர்ஷன். ஸோ அதிகாரிகள்ங்கிறது முடிவு பண்ணுறது அரசாங்கம் தான். எலன் வெங்கடேசனையும் நியூட்டன் தேவசாயத்தையும் மாயா பசாரில் தூக்கி போட்டுக்கிட்டு மோகன்தாஸை டிஜிபி எம்ஜிஆர் ஆக்குறாருன்னா மோகன்தாஸ் எம்ஜிஆருக்கு வேணும். அதே மாதிரி லாண்ட் ஆர்டரில் இவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா ஸ்டாலினுக்கு இவங்க வேணும். இதுதான் இங்கே கான்செப்ட். ஸோ அந்த கான்செப்டில் வரக்கூடிய அதிகாரிகள் வந்து அந்த சிஎம்ஆருக்கு உங்களுக்கு அனுசரணையாக இருந்தால் தான் அவங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் நிற்கும். ஸோ இதுதான் இங்கே பிரச்சனை. சீமான் ஃபஸ்ட்டில் இதை உணராமல் எக்ஸ் ஒய்க்க இதுன்னு சொன்னார். இல்லை, மெயின் ஆளு ஸ்டாலின், அதைத்தான் பண்ணணும்னு இப்போ சீமான் பேச ஆரம்பித்த பிறகு Stalin versus Seeman politics, D M K versus என்டிகேன்னு சொல்லும்போது அதை ஸ்டாலின் முன்னெடுக்கும் போது வியூஸும் அதிகமாகுது. சீமானுக்கு இது வந்து பெரிய.
அப்போ சீமான் விசஸ் வருண்குமார் இல்ல, சீமான் விசஸ் திமுக தானா சார்?
ஆமாம், அது ஒரு போலீஸ் ஆஃபீஸரே சொன்னாரே, சீமான் உங்க அப்பா கொடுத்த கட்சி இல்லாமல் தானே வளர்ந்து எட்டு பர்சன்ட் வந்திருக்காரு, அவர் பெரிய ஆளுன்னு ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர், அவர் நிறைய வியூஸ் நிறைய விஷயங்கள் பேசக்கூடியவர், பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல, அவர் நிறைய பழைய எம்ஜிஆர் கதைகள் அது இதெல்லாம் சொல்லுவார். தெரிஞ்சவர் தான், என் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூட நான் போயிருக்கிறேன், பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. அவர் வந்து அந்த இடத்துக்குள்ளே சொல்கிறாரு இல்லையா, சீமான் வந்து தானே எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்து அங்கீகாரமானது, நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு இதில் வந்திருக்கீங்க, சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தானே அவர் சொல்கிறார். ஸோ சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான் இதில் சீமானுக்கு கிரெடிட்டே தவிர வருண்குமார் அருண்குமார் அந்த போலீஸ் ஆஃபீஸர் மோதுறது வேஸ்ட்டு. அவர் வந்து இன்னைக்கு லாண்ட் ஆர்டர் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போட்டாருன்னா அவருக்கு எந்த பவரும் இல்லாமல் இருக்கும். அது ஸ்டாலின் நினச்சா முடியும். So as long as ஸ்டாலின் வந்து தனக்கு கரெக்டாக இருப்பாருங்கிறது தான் லா அண்ட் ஆர்டரில் போடுவாங்க. நானே இதில் எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். சைலேந்திரபாபுக்கு ஒருக்கா கலைஞர் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லும்போது நாடார் அதிகாரி திறமையான ஒரு ப்ரொமோஷன் கொடுக்காம இந்த அரசு செயல்பட முயற்சி பண்ணுதுலாம் தமிழக அரசு நான் எழுதின பிறகு தான் லா அண்ட் ஆர்டர் கொடுக்கல, அந்த லெவலில் அந்த டைமில் ப்ரொமோஷனை ஒழுங்காக கொடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு கலைஞருக்கு ஆளுன்னு சைலேந்திர பாபை முடிவு பண்ணி தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து கோஸ்டல் இதில் போட்டு ரொம்ப டம்மி பண்ணிட்டாங்க. அது பிறகு ஜெயலலிதா பீரியடில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் ஸ்டாலின் வந்து சைலேந்திர பாபுக்கு டிஜிபிக்கெல்லாம் ஸ்டாலின் நின்னார். அதில் சைலேந்திர பாபு டிஜிபிக்கு நின்று டிஎன்பிஎஸ்சி சேர்மன் முறை கொண்டு சைலேந்திர பாபுக்கு வந்து ஸ்டாலின் அதில் ஒர்க் அவுட் பண்ணாங்க. இதெல்லாம் அரசு தலைமை பதவி வச்சு தான் அதிகாரிகள் நிற்க முடியும்.
திடீர்னு இந்த விஷயம் உச்சமடைவதற்கான காரணம் என்ன சார்?
உச்சமடையார் காரணம் சீமான் அதை பப்ளிக்கில் கொண்டு வந்து அதை இது பண்ணுறாரு. ஒரு அதை வந்து வலைத்தளங்களை நிறைய பேர் பார்க்குறாங்க, அது பெரிய வியூஸ் கிடைக்குது. கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் தான். அருண்குமாரா வருண்குமார் அவர் மேட்டர் சீமானுக்கு லாபம் தான். அந்த நடிகர்
வருண்குமாரை யூஸ் பண்ணிக்கிறாரா சீமான் இந்த விவகாரத்துல?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் தான். விஜயலட்சுமி லாபம் தான், வீடியோ வெளியிடுறது லாபம் தான். அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி. இப்படி ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டி வந்ததில்லை. விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு லாபம் தான். விஜய் ரெண்டு பணக்கார டைரக்டர் இருக்க மகன், சீமான் ஏழையா இருந்து எழும்பி வந்த ஒருத்தர், தானே எழும்பி சுயம்பா வந்தவர். மார்க்கெட்டிங்க்கு ஆள் வச்சு பத்திரிகையில் பொய் செய்தி பண்ணதுக்கெல்லாம் அவருக்கு வசதி இல்லை. அடுத்து வந்து அவர் கன்சிஸ்டண்டான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவர், விஜய் இன்கன்சிஸ்டானவர். இப்படி பல அம்சங்கள் வெளியே வரும்போது கமல்ஹாசன் விஜய் விஜய் சீமான் கம்பாரிசனில் கமல்ஹாசன் யாருன மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு லாபம் தான்.
விஜய் சீமான் கம்பேரிசன் பத்தி சொல்றீங்க. இப்போ இந்த விஷயம் திடீர்னு உச்சமடையுதுன்னா அப்போ எதிர்க்கிற விதமா இருக்கா? எந்த இதுல திடீர்னு இது இதுவாகுது சார்?
சீமான் இந்த மாதிரி அவருக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்து பெரிய பப்ளிசிட்டி ஊடகத்தில் கொடுக்க மாட்டாங்க. எட்டு சதவீத பலமுள்ள ஒரு கட்சிக்குள்ள இது டிவியோ பத்திரிகைகளோ கொடுக்க மாட்டாங்க. குறிப்பாக இவர் பாலசுப்ரமணியத்தன் தன் சமுதாயத்தில் ஒருத்தர் எட்டு சதவீதம் வந்துட்டார், தன் தாத்தா ஒரு சதவீதம் கூட வரலங்கிற பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் இருக்கிறாரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, தந்தி டிவியில் அஞ்சு சதவீதம் தான் போட்டாங்க. அது எலெக்ஷனுக்கு முந்தின நாள் முப்பது சதவீதத்துக்கு மேலே எடப்பாடிக்கு போட்டாங்க. ஒரு தந்தி டிவி ஏமாந்துருக்குது. நான் பதினஞ்சு சதவீதம் எடப்பாடின்னு சொல்லி சொன்னேன், அவங்க முப்பது சதவீதம் சொன்னாங்க. இருபது சதவீதம் எடப்பாடி வந்தாங்கன்னா நியர்பை ட்ரூத்து நான் தான் சொன்னேன். அதே மாதிரி சீமானுக்கு அஞ்சு சதவீதம் போட்டாங்க. நான் ரெண்டு மடங்கு மேலே வருவார் சீமான்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டு மடங்கு மேலே வந்துட்டார். பார்லிமெண்ட்லேயே ரெண்டு மடங்கு வந்தாருன்னா சட்டமன்றத்தில் மூணு மடங்கு வருவாருன்னு சொன்னேன். இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் மாயாவதி சாதிக்காத, அகாலிடல் சாதிக்காததை, பிஆர்எஸ் சாதிக்காததை சீமான் சாதிச்சாருன்னு மோடி பார்க்குறாங்க, அமித்ஷா பார்க்குறாங்க. இப்போ சீமானை பற்றி சில விஷயங்கள் ஹோம் மினிஸ்ட்ரிக்கெல்லாம் போச்சுன்னா அவங்க வந்து சீமான் எட்டு சதவீத பலமுள்ள ஒரு கட்சி, இருபத்தொம்போதில் நமக்கு வருவாரா, இருபத்தாறில் அவரை நம்ம எப்படி நிதிஷ்குமார் மாதிரி பயன்படுத்தலாமா, சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லலாமான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீமான் இன்னைக்கு இருக்கிறாரு. சீமானை பற்றி நான் சொன்ன எதுவுமே தப்பானதில்லை. பட் இந்த விஜயலட்சுமி வில்லங்கம், வருண்குமார் வில்லங்கம், இந்த வில்லங்கத்துக்குள்ளே போய் நான் கருத்து சொல்ல மாட்டேன். இந்த அண்ணாமலை எடப்பாடி அந்த சண்டைக்குள்ளே அந்த வார்த்தைக்குள்ளே நான் சொல்ல மாட்டேன். அது none of my business none of my botheration, அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். பட் இதோட பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் என்ன, பொலிட்டிக்கல் ரிப்பர்கஷன்ஸ் என்னங்கிறத சொல்லுவேன். இதில் வந்து சீமான் வர்சஸ் ஸ்டாலின்ங்கிறத சீமான் இப்போ நரேட்டிவ் செட் பண்ணது சீமானுக்கு பெரிய ப்ளஸ். இதுதான் சீமானுக்கு பெரிய ப்ளஸ். சீமான் கரெக்டாக போயிட்டு இருக்காரு, சரியான பாதையில் போயிட்டு இருக்காரு. அந்த அந்த குமார் அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேட்ரை ஸ்டாலின் பக்கம் திருப்பி அடிக்கிறதான் சீமானுக்கு லாபம். கரெக்டாக அடிக்கிறாரு. நல்ல ஒரு
ஸ்டாலின் ஏன் இன்டைரக்டா சீமான் கிட்ட மோதணும் சார்? டைரக்டாவே மோதலாம்ல, ஏன் வருண்குமார் வச்சு மோதணும்?
ஸ்டாலின் இதுவரை சீமானுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கல. அவர் அண்ணாமலை கொடுக்குறாரு. கொடுத்தா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வரும். சீமானு கொடுத்தா தனக்கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் மத்தியில் சீமானுக்கு ஒரு இமேஜ் வந்துடும் நினைக்கிறாரு. ஸோ ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் காமன் ஓட்ஸ் இருக்கு. அந்த ஓட்டர்ஸ் சீமான் மேலே சிம்பதியில் இருக்காங்க, ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறாங்க. பறையர் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டர்ஸ் ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறாங்க, பட் சீமான் மேலே சிம்பதியில் இருக்கிறாங்க. ஸோ சீமானுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா இந்த ஓட்டு டிசிபேட் ஆயிடக்கூடாதுன்னு ஸ்டாலின் புரோடாண்டா தான் இருக்காரு, கரெக்டாக தான் கொடுக்கல.
நன்றி சார்.
நன்றி Madhumitha.
Dholikas Diamond Mela at Srikumaran Thanga Maligai.
Disney plus Hotstar, Navi studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.